இறை தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை மிலாடி நபி திருநாளாக இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி நாகை மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆண்டவர் தர்காவில் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நாகூர் தர்காவிலிருந்து துவங்கிய மிலாது நபி பேரணியானது நூல்கடை தெரு, மெய்தீன் பள்ளி தெரு, மியான் தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. ஊர்வலத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட மதராசா பள்ளிகளை சேர்ந்த இஸ்லாமிய மாணவ மாணவிகள் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். அப்போது மதரசா குருமார்கள் நபிகள் நாயகத்தின் அன்பு மற்றும் சகோதரத்துவம் அடங்கிய திருப்பாடல்களை பாடி அவர்கள் தப்ஸ் இசைத்தவாறு ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலத்தில் சென்ற மதராசா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இஸ்லாமிய பெரியோர்கள், இளைஞர்கள் குளிர்பானம், சாக்லேட், பிஸ்கட் உள்ளிட்ட பரிசு பொருட்களை அளித்து மலர்களை தூவி வரவேற்றனர். நிகழ்ச்சியில் நாகூர் தர்கா போர்டு டிரஸ்டிகள், ஆதீனஸ்தர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டு மிலாது நபி விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
நாரே தக்பீர். சவுண்ட் பத்தல. நாரே தக்பீர். இன்னும் நாரே தக்பீர். நாரே ரிசாலத். நாரே ரிசாலத்.
நாயகமே வர வேண்டும். மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே. சரித்திரம் காணா சாகரமே, அனுதினம் வளரும் அற்புதமே, அரியாசனங்கள் அடிபணியும் அரிசின் ஒளியாய் மிடிபவரே.
மர்ஹபா யா முஸ்தபா, மர்ஹபா யா முஸ்தபா, மர்ஹபா யா முஸ்தபா, மர்ஹபா யா முஸ்தபா.
सरकार की आमद दिलदार की आमद हुजूर की आमद हुजूर की आमद नूर की आमद मरहबा।
मरहबा, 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 मरहबा या मुस्तफा, मरहबा या मुस्तफा, मरहबा या मुस्तफा, मरहबा या मुस्तफा।
மகிமை மதீனம் சேர்ப்பீரே.
मरहबा या मुस्तफा,
मरहबा या मुस्तफा, मरहबा या मुस्तफा।
ஹைதர் மர்ஹபா, அலி ஹைதர் மர்ஹபா, அலி
حيدر مرحبا.
حسين شهيد مرحبا.
علي الحيدر مرحبا.
علي زين العابد مرحبا.
مرحبا يا مصطفى.
موسى الكاظم مرحبا.
علي الحيدر مرحبا.
علي بغدادي مرحبا. بغدادي مرحبا. علي الحيدر مرحبا.
مرحبا يا مصطفى، مرحبا يا مصطفى.
مرحبا.
علي الحيدر مرحبا.
يا غوث أعظم
مرحبا يا مصطفى، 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 مرحبا يا مصطفى.
உங்களுடைய அன்பளிப்பை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பள்ளி உஸ்தாத்மார்கள்.
குழந்தைகள் மட்டும் கொடுங்க, பெரிய மனுஷருக்கு இல்ல, பெரிய மனுஷருக்குள்ள கிடையாது இது. தயவு செய்து கொஞ்சம் நவருங்க. பெரிய மனுஷருக்கு வேண்டாம், குழந்தைகளுக்கு மட்டும் கொடுங்க.
या कादिर, या कादिर, नारे तकबीर।
மேடைக்கு அருகில் வந்து உங்களுடைய வெகுமதியை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க தம்பி, எப்படி முன்னாடி வாங்க. பிள்ளைகள் ஓடாம போகணுமா? ஓடாதீங்க, ஓடாதீங்க, ஓட. தோழசாய் மதரசா ஆசிரியர் பீர் முகமது அஜரத் எங்க? அஜரத் வாங்க. பிள்ளைகளை பிரிச்சு விடுங்க.
नारे तकबीर, नारे रिसालत, या रसूल अल्लाह, या कादिर।
மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
जश्न मीलाद नबी।
மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்கள் கமிட்டியுடைய தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.